ரொம்ப நாளாக இந்த ரெசிபி செய்யணும்னு நினச்சிட்டே இருந்தேன். இன்றைக்கி நான் செஞ்சு முடிச்சிட்டேன். Came out very well. நீங்களும் இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. வாங்க pepper chicken எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் Subashree, welcome to Suba Cookery. இப்போ ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், 1.5 டீஸ்பூன் மிளகு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. மிளகு வறுபடுறப்போ மிளகு தெறிக்கும். ஸோ அந்த அளவுக்கு வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இப்போது அதே கடாயில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் சோம்பு. சோம்பு நல்லா பொரியட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு 2 கொத்து கருவேப்பிலையை நான் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு நான் chicken எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதோட நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்ததுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. chicken நல்லா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட நல்லா வதங்கணும். இப்போ chicken நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி கம்மியாகவே சேர்த்துக்கோங்க, ஏன்னா சிக்கன்லேயும் தண்ணி இருக்கும். இப்போ 1/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் chicken நல்லா வேகிற வரைக்கும் நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா வேகட்டும். பாருங்கள், chicken நல்லா வெந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பொடியை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வதங்கி முடிச்சதுக்கப்புறம் நம்ம எப்போதும் போல் chicken செஞ்சோன்னா ஃபைனலாக நம்ம பெப்பர் பொடி போடுவோம் இல்லையா, அதே போல் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பொடி போட்டு நல்லா கலந்து விட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப சுவையான pepper chicken fry ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஹோட்டலில் pepper chicken சாப்பிட்டா எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குமோ அதே போல் தான் இதுவும் இருக்கும். மோஸ்ட்லி நம்ம வந்து chicken வாங்கினா chicken gravy அது போல் தான் நம்ம ட்ரை பண்ணுவோம். ஒரு சேஞ்சுக்கு நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக இது போல் திரும்ப திரும்ப செய்வீங்க. உங்களுக்கு இந்த பெப்பர் ஃப்ரை வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா Suba Cookery சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.